கேக்கட்டா? கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
இது கேள்வி.
ஆமா, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்? Tell me come on.
அப்பா என்னப்பா எடுத்ததுமே கொட்டை இல்லாத பழம் எதை நான் சொல்ல முடியும்?
நான் அப்படித்தான் ஆரம்பிப்பேன். நீ டிக்ஷனரி கலரு
டிக்ஷனரியில் இதில் வராத.
எல்லாம் வருங்க, பார்த்தா தான் தெரியும். ஆராய்ச்சி பண்ணணும், மூளை கசக்கணும், கசக்கு விடணும்.
எல்லா பழத்துலையும் கொட்டை இருக்கும்பா. கொட்டை இல்லாத பழம் வா
ஆ இருக்குது, கொட்டை இல்லாத பழங்குது.
வாழைப்பழம் அதில் கூட கொட்டை இருக்குது.
ஆ நல்லா யோசனை பண்ணு.
எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமாம்,
ஆடாப்பா, வெளிநாட்டு படி பேக் வாங்குதுப்பா. ஐ மீன் கோஆபரேஷன் ஸ்கூல்.
தெரிஞ்சா தானே சொல்கிறது. சரி, எப்படி?
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன
அண்ணாச்சி பழம். அதில் தான் கொட்டை இல்லாத பழம்.
அண்ணாச்சி பழமா?
நாளைக்கு ஒன்றா வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ஆமாப்பா.
கொட்டை இல்லாத அது ஒன்று தான்.
ஓ சரி, வெரி குட்.
சரி பரவாயில்ல. கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
மறுபடியும் கொட்டை,
எல்லாம் கொட்டையில தான் வரும்.
கொட்டை இல்லாத காய்.
ஆ நல்லா கண்டுபிடி. Tell me come on. கரெக்டாக கண்டுபிடிச்சாம்ப. காப்புரேஷன் ஸ்கூல் என்ன ஃபாலோ பண்ணுறான் போல இருக்குது.
யோசி. ஆமாம்பா,
கொட்டை இல்லாத காய் அதான்.
தேங்காய்.
ஏன்னா அதில் பூ தான் பூக்கும், கொட்டை காய்க்காது.
அதாம்மா நான் யோ பழத்தங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
தெரிதா? ஆ பார்த்துக்கினே இரு. தெரிதா?
உண்மைதான் உண்மைதான்.
சரி பரவாயில்ல. இன்னொரு கேள்வி, லாஸ்ட் கேள்வி.
என்ன? சரி சரி,
அதுக்காக எப்படி பதில் சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்ல போறேன், கேளு.
சொல்லுவியா? கரெக்டாக சொல்லுவியா?
ஆமாம்மா, நீ கேட்டால் தானே தெரியும்.
சரி. ஆண்டவன் எலிக்கான் வால் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்னை பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால் வைக்கல, அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாது.
ஆ ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும்.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். என்ன?
அது புடுக்கு போட்டால் தள்ளி விடுறதுக்கு.
அப்ப மாட்டுக்கு,
மாட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். கொசு உக்காந்தா தள்ளி விட்டுங்க கிடக்குறதுக்கு.
அப்ப நாய்க்கு ஏன் வச்சேன்?
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். ஏன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்லிட்டீங்கன்னு ஆட்டு ஓடும்.
குரங்குக்கு ஏன் வச்சேன்?
குரங்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும்.
என்ன
மரத்துலேருந்து கீவையா சுத்திக்கு நிற்கிறதுக்கு. ஆனால் எலிக்கு ஏன் வால் வச்சான் எனக்கு தெரியுமே.
தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்போ சாவுதோ அப்போ புடிச்சு போய் போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா
ஆமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு நாலு பேர் ஆளை வச்சான்.
ஆளை வச்சான்?
உனக்கு சாரிங்க, சாரி சாரி. ஏங்க வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிற உனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் உண்டு.
என்ன? ஆமா, அப்படியா?
கலக்கு கலக்குன்னு கலக்கும், பெரிய பெரிய பிகருங்க மொத்தம் அமெரிக்கா, லண்டன், பாரிஸ் எல்லாம் தூக்கின்னு வந்துட்டேன் நான்.
ஓ, அங்க இருந்தா கூட்டு. அப்படியா?
வரும்போதுங்க பாரு.
வரச்சல் பார்க்கலாம்.
ஓடாமோ
இரு இரு, அவங்க ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
ஏங்க கொசுருக்கெல்லாம் ஆட வேண்டித்தான். இப்போ உனக்கு என்ன ஓணும்?
கொசுரா வந்த பெண்கள் வாய் அசைக்கவில்லையே.
அவ்வளோதானே. ஒதுங்கு ஒதுங்கு, ஓடி வாமா.
ஆடலுடன் பாடல்.
அண்ணா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ சரி அம்மா வணக்கம் சொல்லிட்டு போடு. ஏன் வச்சுங்க இருபத்தஞ்சாயிரம் இல்லை எவன் போண்டா தாலி இறக்குது.
ஆ ஏய் என்னடா போய் தாலியா இருக்கு
ஏப்பா நான் அண்ணான்னு சொல்லிட்டா வர கம்யூனிட்டி காப்பான் இருபத்தஞ்சு சவரம் காப்பான்.
அண்ணனு கேட்டாங்க சவரங்க.
ஒரு சவரம் என்ன சார் என் ரேட்டு தெரியுமா?
என்ன ரேட்டு?
ஆ இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் ஒரு சவரம்.
ஆமா அதுக்கு என்ன?
இருபத்தஞ்சி சவரம் எவன் போண்டா தாலியா இருக்குச்சா? இதெல்லாம் கேட்டு புரியும் நீ பாட்டுங்க. ஆ ஐயோ என்ன பாப்பா நான் கவனிக்கவில்லையே, என்ன முழுவாதுக்கிறா?
அண்ணான்னு கூப்பிட்டு தப்பா என்ன? ஆ ஏன் என்ன? பாவி, எனக்கு என்ன கல்யாணமே ஆகலடா.
கல்யாணம் ஆகாதே உட்காந்து வாங்கிக்கினியா?
ஓ
காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலத்தை பட்டா பண்ணுறதுக்கு முன்னே சேடை ஓட்டி கிடாசுறாங்கப்பா.
பாவி, நான் கயித்துல தாலியில நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்கிறப்ப யாரா என்ன முன்ன போட்டு பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன் என்ன?
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படி சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்னை கூட்டு போய்க்குது.
சி வாய் மூடு. என்ன பொம்பளை குழந்தை வருது ஆம்பளை போவாங்களா?
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது, அதனால என்னை கூட்டு போவோம். நான் தான் போய் விசு போட்டுங்க அடைப்பேன்.
என்னடா ஆடு மாடு இஷ்டு போடுற மாதிரி சொல்றே நீங்க?
வழியே தெரியாது, நாங்களாம் தெய்வம் மாரி. ஆமா உனக்கு குழந்தை பிறந்து எங்க போவா?
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ டாக்டர் ரெடியாக உக்காந்து இருப்பான் கத்தி வச்சுக்கணும்.
எதுக்கு?
கோவா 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 கோவா. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் ஓய்ங்க பிறக்கலப்பா, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஆ ஏய் அதுதான் எங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது, பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு வலிக்குது?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்க தான் ஏற்றுக்கணும் அழிஞ்சு கிடக்கணும்.
என்ன
கோவர கோழி கோவர வேலை ராஜா. நிறைய பேர் மாறி போட்டான் பாப்போம். ஆடா போய்ங்களே, ஆண்டவன் படைப்பில் எல்லாத்தையும் வச்சு வச்சுக்கிறான்.
கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பு என்ன? என்ன
அதாவது காலுகளை ஏற்றிட்டு அது அதுக்கு மாறிட்டுங்க. என்ன பண்ணுறது, காலுகளை குறைச்சிட்டுங்க ஏற்ற
அதுனா காலுக்குள்ள கரெக்டா குத்து மதிப்பா அப்படியே கரெக்டா சொல்றேன்.
இருக்கு தாவல் தான் அதிகமாக இருந்தால் பால் மாதிரி விட்டுதுங்க.
ஆ கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பாகுமா அதுக்கு?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த இந்த மாதிரி என் ஜாமான் வந்துக்கிறார், அவர் இலவசம் வந்துக்கிறார்.
ஏய் எஜமானு. ஆ சரிங்க அண்ணா.
அதனால நாட்டு பிரமாதமாக இருக்கணும். அவர் அந்த பக்கம் திரும்பி பார்த்துடாத, ஏன்னா அவர் ஜட்டி மேலே போட்டுன்னு இருப்பார்.
ஏன் ஏன்
இந்த பாரு,
அது என்ன அது மாடல் அது?
அது ஜட்டி மேலே போடுறது.
டேய்
மன்னர் பரம்பரெல்லாம் மேலே போடுவாங்க.
அவங்க கிட்ட நீ இருக்கிற நீ போட்டுக்கிறதானே அந்த மாதிரி.
நான் வேலைக்காரன், நான் மேலே போடக்கூடாது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதனால் உள்ளே போட்டுங்கிறேன்.
ஆ ஆ
அவங்க யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, ஆனால் வெளியே போட்டு திரிவாங்க.
காட்டுறாங்க எங்க கிட்ட இருக்குதுன்னு ஜட்டி இருக்குதுன்னு.
ஆமாம், சில பேர் பாரு நாக்க கூட இந்த பெருசாக கையில் புடி புடி காட்டுவாங்க.
ஆமா ஆமா. ம் பேசும்போது அந்த கைங்கெல்லாம் அப்படி வந்து வந்து போவோம்.
ஆ நம்ம போட்டுன்னு காட்டணும் வச்சு இல்லாத கம்யூனிட்டி எவ்வளோ துண்டு போட்டுங்கிறான் பாடலாம், இவன் எப்படா சம்பாதிச்சிருப்பான் கேள்வி கேட்பாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதான் சரி இருக்கட்டும், நீ ஆடு, அப்புறமே நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க அண்ணா. ஆ அப்புறம் பாத்துக்குவா.
கமான். ஆ
நதியோரா நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடிது மெல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நானந்த ஆனந்தம் நீ சொல்ல.
ஏனையா
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல,
நதியோரம்
ஏந்திரா.
நாணல் ஒன்று நாணம் கொண்டே நாட்டியம் ஆடிது மெல்லே.
நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
ஆனந்த ஆனந்த தேயிலை தோட்டம் ஒரு தேவதை ஆட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்ன, நெஞ்சை எள்ளுவதென்ன?
அடுத்தது யார்?
மன்னா, என மனசார வாழ்த்த வேண்டும் அண்ணா, வாழ்த்துங்க.
பாய்களா ஊத வச்சு வந்து நிக்குது.
இளவரசரே, நீங்களும் இன்று போல என்ற மனதார இருக்க வேண்டும் என மனசார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
ஊத வச்சு
சரிங்க அண்ணா, என்ன மனசார வாழ்த்துங்க.
ஊகா. ஆ நல்லா இருமா.
சரிங்க அண்ணா,
பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும்.
வாழ்க அண்ணா.
ஏன் எட்ட போற கிட்ட வாயா?
ஏன் கிட்ட வர சொல்றீங்க?
ஏன் பெம்மாக்குதா?
ஆஹா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, பயம் வந்துச்சு உனக்கு. இனிமே கிட்ட போகக்கூடாது நான்.
போக மாட்டேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. இங்கே வா.
எதுக்கு என்ன வந்துட்டாரா?
இளவரசர் வந்துக்கிறார். இந்த என் ஜாமானுக்கிறார்.
எஞ்சாமாண்ணா என்
நாட்டின் சிறப்பாக இருக்கணும். ஆடிட்டு இன்னும் ஒரு நாள் கேளு, நான் வாங்கி தரேன்.
கண்டிப்பா தருவீங்கள?
கண்டிப்பா ஆட்டு கேளுமா.
ஏமாத்தலாம் கூடாது. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, என்னென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா. செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
ஆ ஆ நாட்டியம் என்றால் இது அல்லவா நாட்டியம்.
பாத்துங்க மண்ணா. அப்படியா?
அந்த பத்மதி மிஞ்சி விட்டாய், அந்த சாவித்திரி நீ சாவடித்து விட்டாய்.
ஐயோ பாவி, ரொம்ப தாண்டிடு.
பண்டியார் பாய் தாண்டி போயிட்டேன். அவ்வளோ பிரமாத்தமா அண்ணமா அருமாச்சு.
அவ்வளோ அவ்வளோ ஒரு அற்புதம்.
ஆனா ஒன்று சொல்றான், இந்த பாரு, வெயிட்டுக்கு நல்லா சாப்பிடு, நல்லா துண்ணு, நாக்கு பூச்சி மாரி இருக்கிற.
ஆ, ஏன் நல்லா தான் சாப்பிட்றேன். ஐயோ,
திடீர்னு காத்துக்கு தச்சாங்க போய் வீந்துரு போலுக்குது. இந்த பாரு நான் சொல்றதுக்கு இல்லை, கலகா உண்டை கண்ணா முன்னான்னு மூச்சு ஒன்று வாங்கி சாப்பிடு, அப்போ தான் உடம்பு பெருக்கும்.
ஒன்றும் ஆகாது. வாங்கின்னு வந்து கொடுத்தா பரவாயில்ல.
யார் நீ தாண்டி எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்ப, நீ வாங்கி தூண்டுறியே, அதுவும் குத்துட்டு எதனா பண்ணி கிடக்காத.
நீங்கள் ஒரு நாளாவது அண்ணா, ஒரு நாளாவது உங்கள் கை பக்குவத்தில் தரீங்களா?
அது அது நான் வாங்கி தரேன்டியா. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வாங்கி குத்துட்டு நீயே இது பண்ணாத, நீயே வாங்கி துண்ணு, அப்பதான் உடம்பு.
சரிண்ணா. அப்படியா?